ఈ భూలోకములు ఎవరి వల్లన తండ్రి ఆడదా అందుకో చూడండి ఒక ఇలాస పట్నం బాబు ఇలాస காரணமோ மரிய தன்றி தன்றிங்க நலனச்சு அது நீ முன்னாடி நான் பேடி காண்டாண்டி நேனே எல்ல வச்சுனே தன்றி நமோ நாராய் பண்ண ாராயணி அரே நீ மாமன அதிடம்ம சேத வாரமையான தபசு பட்டி உன்னுநா தரமாயி சிவனென்னு தபுதான் நீ தபம்மூலா சூசி முரேந்திர பட்டார் வாட் படத்தூகம்